Hi friends, good morning. உங்கள் கவிஞன் JK. இன்றைய கவிதையின் தலைப்பு ஆறாத காயங்கள். காயம் பட்ட பின்பும் பறக்க முடிகிறது பறவைகளால். காதல் சுட்ட பின்பும் நினைக்க முடிகிறது என்னால். வானில் பறக்கும் போது வலி மறந்து போகிறது பறவைகளுக்கு. உன்னை நினைக்கும் போது வலி மறந்து போகிறது எனக்கு. உரையிட்ட புத்தகம் போல உன் நினைவுகள்தான் என்னை கிழியாமல் பாதுகாக்கின்றன. கசங்கிய என் மனதின் சுருக்கங்களை உன் நினைவுகளால் நீவி நீவி நேர் செய்கிறேன். அழுக்காகும் என் மனதை உன் நினைவுகளில்தான் அடித்து துவைக்கிறேன். வெயிலுக்கும் மழைக்கும் என்னிடம் இருக்கும் ஒரே குடை உன் நினைவுகள்தான். வியர்த்தாலும் நனைந்தாலும் துடைத்து கொள்ள உன் நினைவுகள் மட்டும்தான் என்னிடம் இருக்கின்றன. உறங்கினாலும் உறக்கம் தொலைத்தாலும் எனக்கு துணையாக உன் நினைவுகள்தான் உடனிருக்கின்றன தலையணைகளாக. நன்றி. அன்புடன் உங்கள் கவிஞன் JK.